Home movie makers Sujatha Vijayakumar வழங்கும் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் சைரன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
நம்மள நிறைய பேர் ரஷ்ய அதிபர் புதினை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ரஷ்ய அதிபரான புதினை எதிர்த்துட்டு வந்த எதிர்க்கட்சி தலைவர் Alexei Navalny சிறையிலேயே மர்மமான முறையில மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதுக்காக இவரோட மரணம் அப்படின்றது இவ்வளவு பரபரப்பா பேசப்படுது, இவரோட மரணத்துக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரஷ்ய அதிபரான புதினை மிக கடுமையா எதிர்த்துக்கிட்டு வந்தவர் தான் அந்த நாட்டோட எதிர்க்கட்சி தலைவராக இருந்த Alexei Navalny. புதினோட சொத்து மதிப்பு, அவரோட ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு பங்களா அப்படின்னு ஒவ்வொன்னையும் ஆதாரத்தோட வீடியோவா வெளியிட்டு மிக கடுமையா விமர்சிச்சுக்கிட்டு வந்தவர் தான் Alexei Navalny. இவருக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் பத்தொன்பது வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்துச்சு. அந்த அறிவிப்பு படி அவரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இருந்து ஆர்டிக் சிறையில இருந்துகிட்டு வராரு. இதுக்கிடையில சிறையில இவரு எதிர்பாராத விதமா உயிரிழந்ததா ரஷ்யாவோட பெடரல் சிறைச்சாலை நிர்வாகம் அறிவிச்சிருந்தாங்க. மரணத்துக்கான காரணம் அப்படின்னு எதுவுமே அவங்க குறிப்பிடல. இது தொடர்பா ரஷ்யாவோட பெடரல் சிறைச்சாலை நிர்வாகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புல Alexei Navalny சிறையில வழக்கம் போல வாக்கிங் போயிட்டு இருந்தாரு. அப்போ திடீர்னு அவர் சுயநினைவை இழந்தாரு. இதையடுத்து சிறையில இருக்கக்கூடிய மருத்துவ ஊழியர்கள் உடனடியா அவரை பரிசோதனை செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருந்தனால ஆம்புலன்ஸ் கூட சம்பவ இடத்துக்கு வந்துச்சு. அவரை காப்பாத்துறதுக்காக நிறைய முயற்சிகள் நாங்க எடுத்தோம், ஆனாலும் அது பலன் அளிக்காம அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரணத்துக்கான காரணத்தை நாங்க விசாரிச்சுக்கிட்டு வரோம், கூடிய விரைவில் அதற்கான பதிலும் நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்ய அதிபர் புதினை கடுமையா விமர்சிச்சுட்டு வந்த நிலையில திடீரென இவர் உயிரிழந்திருக்கிறது சர்வதேச அளவுல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட மரணத்துக்கு பின்னாடி மர்மமும் இருக்கிறதா பேசப்பட்டுக்கிட்டு வருது. இவரோட மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் வெளிவருமா, உண்மை மக்களுக்கு தெரியுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Home movie makers Sujatha Vijayakumar வழங்கும் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் சைரன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.